வங்கிகளில் அடமானமாக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய தங்க நகைகளை திருப்புவதற்கு புதிய நடைமுறைகளை ரிசர்வ் வங்கி கொண்டு வந்திருக்கிறது. இந்த புதிய நடைமுறையின்படி அசலுடன் வட்டியையும் சேர்த்து முழுமையாக வங்கிகளில் அந்த நகையை கட்டி பண நகையை திருப்பியவுடன் மறுநாள் தான் மீண்டும் அடகு வைக்க முடியும் என்ற ஒரு நிலையானது இந்த புதிய நடைமுறையின் காரணமாக கொண்டு வரப்பட்டிருக்கிறது. எதற்காக இந்த புதிய நடைமுறை கொண்டு வரப்பட்டிருக்கிறது, இதில் என்ன மாதிரியான சிக்கல்கள் இருக்கிறது என்பது குறித்து இந்திய வங்கி ஊழியர் சம்மேளனத்தினுடைய மாவட்ட செயலாளர் மகேஸ்வரன் நம்மிடையே இருக்கார். அவரிடம் பேசலாம். சார், இந்த ரிசர்வ் வங்கி கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த புதிய புதிய நடைமுறை எதற்காக இந்த புதிய நடைமுறை தற்பொழுது கொண்டு வரப்பட்டிருக்கு, என்ன மாதிரியான சிக்கல்களை ஏற்படுத்தும்?
பொதுவாக நகைக்கடன் என்பது கடந்த காலத்தில் கூட்டுறவு வங்கியில் தான் பெருசாக கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போது அதை நீண்ட கால கடனாக கொடுக்கும்போது பல நேரங்களில் ஏற்ற விலையினுடைய ஏற்ற இறக்கங்கள் காரணமாக நகையினுடைய கடன் அளவை விட அதனுடைய வட்டியை சேர்த்து அதிகமான தொகை என்பது வரும்போது அதை வாடிக்கையாளர்கள் கட்டாமல் அப்படியே விட்டு விட்டு செல்லக்கூடிய நிலைமை இருந்தது. அதன் காரணமாக வங்கிகள் பெரும் நஷ்டத்தை சந்தித்தன. எனவே அதை சரி செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் ரிசர்வ் வங்கி நகைக்கடனை நீண்ட கால கடனாக தரக்கூடாது, அது ஒரு குறுகிய கால கடனாகத்தான் தர வேண்டும் என்று அந்த சட்டத்தை மாற்றியது. எனவே இப்பொழுது கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நகைக்கடன்கள் என்பது குறுகிய கால கடன்களாகத்தான் கொடுக்கிறது. அதிகபட்சம் ஒரு வருடத்திற்குள் அதை திருப்பி தர வேண்டும் என்பதுதான். இன்னும் குறிப்பாக இது விவசாயிகளுக்கான ஒரு கடன் திட்டமாகத்தான் நகைக்கடன் என்பது அறிவிக்கப்பட்டது. அனைத்து நகைக்கடன்களுமே விவசாய கடனாகத்தான் எடுத்துக்கொள்ளப்படுகிறது எல்லா வங்கிகளிலுமே. காரணம், அவர்கள் ஒரு பயிரை பயிரிட பயிரிடுவதற்கு முன்பாக இந்த நகைக்கடனை வைத்து பெற்று அதுக்கு அதை அறுவடை செய்த பிறகு அந்த நகையை திருப்ப வேண்டும் என்பதுதான் அதனுடைய அடிப்படையான விஷயம். அப்போ அந்த முறையில் தான் இந்த நகைக்கடன் என்பது இதுவரை கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் குறி வருங்காலத்தில் அது நகர்ப்புறங்களிலும் இந்த நகைக்கடன் என்பது ஒரு பெரிய வங்கியினுடைய ஒரு கடன் வியாபாரமாக இன்னைக்கு மாறி இருக்கிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய புதிய சூழ்நிலையில் வங்கி தங்க நகை என்பது தொடர்ந்து விலை அதிகரித்து கொண்டே இருக்கிறது. எனவே நகை கடனை விட இன்றைக்கு நாளுக்கு நாள் அதனுடைய மதிப்பு அதிகமாக இருக்க காரணத்தினால் இன்றைக்கு மக்களும் அதை திருப்புவதில் இன்னைக்கு பெரிய சிரமங்களை சந்திக்கின்றார்கள். வங்கிகளை பொறுத்தவரையில் கடனை பணமாக கட்டாமலேயே அதை மீண்டும் திருப்பி வைப்பதற்கான அந்த கணக்கீட்டு முறை என்பது ஊழியர்களுக்கு ஒரு பெரிய சிரமங்களை கொடுக்கிறது. அதாவது பணம் வாங்காமலேயே அந்த கடனை நாங்கள் க்ளோஸ் பண்ணி மீண்டும் அந்த கடனை போட்டு கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும்போது அது வங்கியினுடைய கணக்கியல் முறையில் ஊழியர்களுக்கு பெரிய ரிஸ்கை ஏற்படுத்துகிறது. அதில் பல முறை வாடிக்கையாளர்களும் அந்த கணக்கை முடிப்பதற்கு முன்பாக இரண்டு முறை அந்த பணத்தை எடுப்பதற்கான இன்றைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்ப முறைகள் வாடிக்கையாளர்களுக்கும் இன்னைக்கு வந்து உதவிகரமாக இருக்கிறது. எனவே ஊழியர்கள் இந்த முறையை பின் பணத்தை பெற்று க்ளோஸ் செய்யாமலேயே திருப்பி வைப்பது வைக்கின்ற அந்த முறையை கையாளுகின்ற போது வங்கிகளுக்கு பெரிய ஊழியர்கள் நஷ்டத்தை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை என்பது ஏற்பட்டிருக்கு. எனவே பல ஊழியர்கள் பல வங்கிகளில் அப்படி செய்ய மறுக்கிறார்கள். அப்படி மறுக்கின்ற போது அந்த கடனை திருப்பி வைப்பதற்கு வாடிக்கையாளர்களுக்கு சிரமம் ஏற்படுகிறது. எனவே இதுதான் இன்னைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சிரமம். எனவே தான் ரிசர்வ் வங்கி இனிமேல் பணத்தை கட்டி கடனை முடித்த பிறகு அடுத்த நாள் வைத்து மீண்டும் பெற்றுக்கொள்ளலாம் என்று அந்த சட்டத்தை வலியுறுத்துகிறது. ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டமும் இதைத்தான் சொல்லுது. இது ஒரு வாடிக்கையாளர்களுக்கும் வங்கிகளுக்கும் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டாக இது வெறும் வட்டியை மட்டும் கட்டி திருப்பி வைக்கக்கூடிய நடைமுறை என்பது நடந்து வருகிறது. இப்போ அது ஊழியர்
இப்போ அந்த டெக்னாலஜியோடைய வேகம், இப்போ இப்போ பண பரிவர்த்தனைகளுக்கான நிறைய வசதி வாய்ப்புகள் வந்தது தான் இது இதுக்கான சூழல் அப்படிங்கிறீங்களா?
டெக்னாலஜி ஒரு காரணம். இன்றைக்கு இன்றைக்கு கணக்கை முடித்து மீண்டும் வங்கி வாடிக்கையாளர் கணக்கில் பணத்தை வரவு வைத்தவுடன் அதை மீண்டும் வங்கி எடுப்பதற்கு முன்பாகவே வாடிக்கையாளர் எடுப்பதற்கான இன்னைக்கு டிஜிட்டல் முறைகள் இன்றைக்கு நடைமுறைக்கு வந்துவிட்டன. எனவே வாடிக்கையாளர்களும் அதை பயன்படுத்தி இன்னைக்கு வங்கிகளுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துகிறார்கள். எனவே அதன் காரணமாக வங்கி ஊழியர்கள் தங்களுடைய சொந்த இதிலிருந்து அதை கட்ட வேண்டிய பொறுப்புக்கு ஆளாகிறார்கள். எனவே வங்கி ஊழியர்கள் அதை செய்வதற்கு இன்றைக்கு மறுக்கக்கூடிய நிலைமை இருக்கிறது. இன்னைக்கு பல வங்கிகளில் கேரளாவில், தமிழ்நாட்டில் வங்கி ஊழியர்கள் அதை பொறுப்பேற்க மறுக்க மறுக்கின்ற காரணத்தாலும் இன்றைக்கு இந்த முறை என்பது ஆர்பிஐயால் கட்டாயப்படுத்தப்படுகிறது.
இப்போ இதற்கு மாற்றா என்ன செய்யலாம், என்னென்ன மாதிரியான நடைமுறைகளை பின்பற்றணும்? ஏன்னா மக்கள் அதிகமாக பாதிக்க போறாங்க, மக்களும் விவசாயிகளும் பாதிக்காமல் இருக்க என்ன செய்யணும்னு சொல்லி வங்கி ஊழியர் சங்கங்கள் அரசிடம் கோரிக்கைகள் வச்சிருக்கீங்க.
இது ஒரு வாடிக்கையாளர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சிரமத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது உண்மை. இன்றைக்கு தங்கத்தினுடைய விலை தொடர்ந்து ஏறிக்கொண்டே செல்லுகின்ற இந்த ஒரு காலகட்டத்தில் வாடிக்கையாளர்களுக்கும் சிரமம் இல்லாமல் வங்கியும் இந்த உதவியை செய்ய சேவையை செய்ய வேண்டும் என்று சொன்னால் கடனை முடிக்காமல் அதை புதுப்பிக்கக்கூடிய, ரினியூவல் செய்யக்கூடிய வழிமுறைகளை வங்கி நிர்வாகங்கள் கையாளலாம். வட்டியை கட்டிவிட்டால் மீண்டும் அந்த கடனை க்ளோஸ் பண்ணாமல், முடிக்காமல் அதை புதுப்பிக்கக்கூடிய ஒரு வழிமுறையை ரினியூவல் ரினியூவல் ஆஃப் லோன் என்ற அந்த முறையை கையாளுவது ஓரளவுக்கு வாடிக்கையாளர்களுக்கும் வங்கிகளுக்கும் இது உதவியாக இருக்கும் என்பதுதான் எங்களுடைய அமைப்பின் சார்பாக ஒரு ஆலோசனையாக நாங்கள் முன்வைக்கிறோம்.
இப்போ இந்த நடைமுறை, இப்போ ரிசர்வ் வங்கி இப்ப அறிமுகப்படுத்திருக்கக்கூடிய இந்த நடைமுறை காரணமா தனியாருக்கு என்னென்ன மாதிரியான அம்சங்கள், வாய்ப்புகள் இதனால ஏற்படும், தனியாரை நோக்கி மக்கள் போகக்கூடியதுக்கான சூழல் ஏற்பட்டிருக்கா?
ஒரு கண்டிப்பாக கண்டிப்பாக பல நிறுவனங்களில், தனியார் நிறுவனங்கள் போன்ற முத்தூட் போன்ற நிறுவனங்களில் நாம் இன்றைக்கு பார்ப்பது வெளியே ஒரு அந்த அந்த கால கந்து வட்டிக்காரர்களைப் போல சில ஃபைனான்சியர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் சென்று மக்கள் பணத்தை பெற்றுக்கொண்டு கணக்கை முடித்து மீண்டும் அந்த கடனை திருப்பி அடைப்பதும், அதற்காக ஒரு பெரும் தொகையை அந்த கந்து வட்டியாளர்கள் பெறுவதற்கான வாய்ப்புகளை இது ஏற்படுத்தி இருக்கிறது. எனவே இது தனியாரிடம் நடைபெறக்கூடிய இந்த முறை வங்கிகளிலும் அமலாக்கப்பட்டால் இனி வங்கிகளிலும் இன்றைக்கு வங்கிகளுக்கு வெளியே கந்து வட்டிக்காரர்கள் காத்து கொண்டும் இதன் மூலமாக லாபத்தை வங்கிகளுக்கு பதிலாக இன்னைக்கு தனியார்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் என்பது இன்னைக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது.
தற்பொழுது ரிசர்வ் வங்கி கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த புதிய நடைமுறை ஏழை எளிய மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் ஒரு மிகப்பெரிய சுமையாக இருக்கும் என்பது வங்கி ஊழியர்களது கருத்தாக இருக்கிறது. மேலும் இந்த புதிய நடைமுறை காரணமாக இது தனியாருக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை திறந்து விட்டதைப் போலவும், கந்துவட்டிக்காரர்கள் வங்கியின் வாசலிலேயே இருந்து வங்கி கடனை திருப்ப செலுத்த வருபவர்களுக்கு அவர்களுக்கு அதிக வட்டிக்கு பணம் கொடுத்து வாங்க வேண்டிய ஒரு சூழல் போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் வங்கி ஊழியர்கள் தெரிவிக்கிறார்கள். எனவே இந்த புதிய நடைமுறையை மறுபரிசீலனை செய்ய வேண்டியது அவசியம் என்ற கோரிக்கையும் வலுத்திருக்கிறது. ஒளிப்பதிவாளர் கிருஷ்ணாவுடன் குருசாமி, news eighteen Tamil Nadu, Kovai.